அன்புமிக்க நண்பர்களே, தோழர்களே, இன்றைக்கு பரவலாக பேசப்படக்கூடிய தமிழ் தேசியம் என்ற கருத்தியல் இன்றைக்கி தமிழ்நாட்டு அளவிலே இளையோரிடமும் பொதுமக்களிடமும் முழங்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவருடைய கருத்து ஆயுதமாக இந்த ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சியை ஒட்டி வரக்கூடிய புதிய நூல்தான் இனத்தேசியம் ஏந்துங்கள் என்ற நூல். அந்த நூலினுடைய வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்று தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர் சிவசங்கர் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
வணக்கம். தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதியுள்ள இனதேசியம் ஏந்துங்கள் என்கிற புத்தகத்தின் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்கியுள்ள திரு க. அருணபாரதி அவர்களையும், முன்னிலை வகிக்கும் திரு வெற்றி தமிழன் அவர்களையும், நூலை வெளியிடும் இயக்குனர் மு.களஞ்சியம் அவர்களையும், நூலை பெற்றுக்கொள்வோர் ஐயா திரு பா ஏகலைவன் அவர்களையும், திரு க.
உங்ககிட்ட இருக்கா?
சிவசங்கர் அவர்களையும், திரு கேப்ரியல் அவர்களையும், நன்றியுரை வழங்கியிருக்கும் திரு மு. வடிவேலன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
முதல் படியை ஊடகவியலாளர் அண்ணன் ஏகலைவன் அவர்கள், அடுத்து ஊடகவியலாளர் கப்ரியல் அவர்கள், ஊடகவியலாளர் சிவசங்கர்.
இன தேசியம் ஏந்துங்கள் என்கிற நம்முடைய தமிழ் தேசிய பெரியார், தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடி, மூத்த தமிழ் தேசிய தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் எழுதிய இந்த நூலினை வெளியிட்டதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு காலையிலே தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்கிற நூலை naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வெளியிட்டார்கள். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு மாலை இன தேசியம் ஏந்துங்கள் என்கிற இந்த நூலை வெளியிட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தமிழர் நிலப்பரப்பில் தமிழ் தேசியம் குறித்த விவாதங்களும் தமிழ் தேசியம் குறித்த சிந்தனையும் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாடு கருத்தியல் ரீதியாக இரண்டாக பிளவுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் திராவிடமா தமிழ் தேசியமா என்று தமிழர் நிலப்பரப்பு இன்றைக்கு பிளவுபட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இளையோரை அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக அவர்களை வலுப்படுத்த வேண்டிய தேவையும் அவசியத்தையும் உணர்ந்து அதற்கான பொறுப்புணர்வோடு ஐயா மணியரசன் அவர்கள் இன தேசியம் ஏந்துங்கள் என்கிற இந்த நூலை படைத்திருக்கிறார். இதுல பல்வேறு கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்ட கட்டுரைகள், ஆகச்சிறந்த கட்டுரைகள், பல்வேறு நமது மனதில் எண்ணத்திலே உருவாகிற கேள்விகளுக்கான கேள்விகளும் அதற்கான பதில்களுமாக இந்த நூல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்களாக, பெரும் முதலாளிகளினுடைய பெரும் முதலாளி நிறுவனங்கள் போல, தனி சொத்துடைமை போல, அடுத்தடுத்து தங்கள் குடும்பத்துக்கான ஒரு தொழில் போல இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ் இளைஞர்கள் தமிழ் மொழி, தமிழ் நிலம், தமிழர் இனம் என்கிற உணர்வோடு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை மிக அழகாக ஆழமாக ஐயா மணியரசன் அவர்கள் இளைய தலைமுறை பிள்ளையினரை பார்த்து சொல்லி பேசியிருக்கிறார். அவர் இந்த நூலிலே சொல்லுகிற போது, மூத்தோனாக இந்த தமிழ் தேசிய களத்திலே நீண்ட நாட்களாக பயணிப்பவனாக உங்களுக்கு நான் இதை சொல்லுகிறேன் இளைஞர்களே என்று அழைப்பு விடுத்து இந்த நூலை அவர் எழுதியிருக்கிறார். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் அப்படின்னு ஒரு கும்பல் சமரசப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். எத்தனையோ முறை நம்முடைய தோழர் மணியரசன் ஐயா போன்றவர்கள் திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு, திராவிடம் என்பது அது தமிழ் சொல்லே இல்லை என்பதையெல்லாம் பல்வேறு தரவுகளோடு நிறுவி இருக்கிறார்கள். இருந்த போதிலும் திரும்ப திரும்ப இப்ப நம்ம ஐயா சாவித்திரி கண்ணன் அவர்கள் அறம் அவருடைய இணையதள அறம் இணையதளத்தில் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என்று ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்து ஐயா மிக தரவுகளோட அதில் இந்த நூலில் எழுதியிருக்கிறார். திராவிடம் என்பது நம்முடைய தமிழ் சொல்லே இல்லை. தமிழர்களுடைய இலக்கியங்கள் எந்த இலக்கியத்திலும் திராவிடம் என்கின்ற சொல் 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இல்லை, இல்லவே இல்லை என்பதை பல முறை நாம் திரும்ப திரும்ப சொல்லியும் கூட இல்லை, இது திராமிழ சங்கம் என்று அந்த காலத்தில் இருந்தது. சில பேருக்கு வந்து தமிழ் என்பதை உச்சரிக்க தெரியாமல் திரமிழ என்று சொல்லி அது அப்படியே திராவிடமாக வந்தது. ஏன் வந்துட்டு போகுதே? இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தேசிய இனமாக அவரவர் பேசுகின்ற மொழியை கொண்டு பிரிந்து தேசிய இனமாக இருக்கிறார்கள். இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா மராத்தி பேசுறவன் மராத்தியா இருக்கான், அசாம் பேசுறவன் அசாமியா இருக்கான், கன்னடம் பேசுறவன் கன்னடனா இருக்கான், தெலுங்கு பேசுறவன் தெலுங்கனா இருக்கான். அப்ப தமிழ் பேசுற நாங்கள் தமிழர்களால் தானே இருக்கணும். ஏன் திராவிடன் திராவிடன் எங்களை சொல்றீங்க? எதுக்கு வந்து எங்களை சமரசப்படுத்த முயற்சி பண்றீங்க? அது எதுக்கு எங்களுக்கு? அந்த அடையாளத்தால் நாங்கள் பெற்றது என்ன? இழந்ததுதான் அதிகம். இன்றைக்கு இந்த நூலில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய தமிழ் மொழி கல்வியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கு. 2 தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி வைத்திருக்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட அரசு. தமிழர் நிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு செல்லுகிறார்கள். ஏனென்று கேட்க முடியாத ஒரு மனநிலையில இன்றைக்கு தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய கருத்தியல் சிந்தனையை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தத்துவம் எல்லாம் செத்து போச்சு. இவர்கள் வைத்த தத்துவங்கள் எல்லாம் இறந்து போய் தலைவர்களையே தத்துவமாக்கி கொண்டு நிற்கிறார்கள். என்ன என்ன மாதிரியான செயல்பாடுன்னு பாருங்க. இவர்களுடைய கொள்கைகள், அறநெறிகள், இவர்கள் சொன்ன தத்துவங்கள் எல்லாம் செத்து போனதுனால, உயிர் பற்று போனதுனால தலைவர்களையே தத்துவங்களாக தூக்கி கொண்டு நிற்கக்கூடிய ஒரு இழிவான நிலையில் தான் இன்றைக்கு திராவிடம் நின்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இன தேசியம் ஏந்துங்கள் என்கிற இந்த நூல், அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்து பேசுகிற நூல்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இந்த நூல்கள் எல்லாம் சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான். இந்த நிலம் தமிழர்களுக்கான நிலம், இங்கு பேசுகிற மொழி தமிழ் மொழி, இங்கு வாழுகிற மக்கள் தமிழ் மக்கள், அவர்களுக்கான அரசியலை, அவர்களுக்கான செயல்பாடுகளை இங்கே முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கம், naam tamilar கட்சி போன்ற இயக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு முன்வைத்து கொண்டிருக்கிறது. நாம் பல ஆண்டு காலமாக நாம் இழந்துவிட்ட உரிமைகளை மீட்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் என்கிற உணர்வினை பெற வேண்டும் என்பதை இந்த நிலப்பரப்பில் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது முன்னத்தி ஏறாக ஐயா மணியரசன் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய நூல்கள் பல நூல்கள் நமக்கு அறிவூட்டு கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்த நூல் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நூல்களிலேயே தலையாய நூலாகவும் எல்லாத்தையும் சமகால அரசியலில் இருக்கக்கூடிய எளிய மிக எளிமையாக நம்மளை ஏமாற்றுகிற எல்லா செயல்களுக்கும் பதில் சொல்லி ஐயா இந்த நூலை தொகுத்திருக்கிறார். ஒன்றும் இல்லை, இப்போ இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஒட்டுமொத்தமாக சிங்கள கட்சிகள் இன்றைக்கு ஜெயித்து வெற்றி அடைந்திருக்கிறது. வரலாற்றில் எப்போதுமே நடக்காத ஒரு நிகழ்ச்சி. தமிழர் நிலப்பரப்பில் சிங்களவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஏன்? இந்த கேள்விக்கு கூட இந்த நூலில் பதில் இருக்கிறது. அதனால இந்த நூல் காலத்தின் தேவை. தமிழ் தேசிய சிந்தனையாளர்களுக்கு, நம்முடைய தமிழ் பிள்ளை இளையோருக்கு இந்த நூல் ஆகச்சிறந்த நூல். இந்த நூலை நீங்கள் வாசிக்க வேண்டும். நாமெல்லாம் தமிழர்கள், தமிழ் தேசியர்கள், தமிழ் தேசியம் என்கிற கருத்தை ஏந்தி நிற்பவர்கள் என்கிற எண்ணத்தை கொண்டு அந்த தத்துவத்தை கையிலேந்தி நிற்க வேண்டும் என்பதற்கான இந்த நூலை நீங்கள் எல்லோரும் வாங்கி வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும், தெளிவு பெற வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பினை நல்கிய பன்மை வெளிக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊடகவியலாளர் சிவசங்கரன் அவர்கள் அப்படியே பேசுங்க பேசுங்க.
சேனல்லே பேச வேண்டாம். பே மணியரசன் ஐயா மிக நீண்ட வருடமாக அவருடைய தமிழ் தேசியம் சார்ந்த ஆய்வும் அனுபவமும் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகும்பொழுது இன்னும் தீவிரமாயிட்டே போயிட்டுருக்கு. ஐயாவுடைய சிந்தனை அப்படிங்கிறது இன்றைய சூழ்நிலையில் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் புதிதாக மேலெழும்பி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது ஏற்கனவே இருந்தது தான், அதை மீண்டும் மேல் எடுத்து வர வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமையை பே மணியரசன் ஐயா தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பாக மிக முனைப்புடன் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் விதமாக இப்போது அவர் எழுதியிருக்கிற பன்மை வெளியீடின் சார்பில் இனத்தேசியம் ஏந்துங்கள் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு நூல் வெளியாகிறது.
இந்த நூலை வந்து படிப்பதன் மூலமாகவும், அதே போன்று இதே சூழலில் பாலமுரளிவர்மன் அவர்கள் எழுதின தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற நூலையும் நாம் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இது போன்ற நூல்கள் இந்த நேரத்திலே வருவது அப்படிங்கிறது தற்காலத்திலே தமிழ் தேசியம் குறித்த மிகப்பெரிய ஒரு புரிதலை பரவலாக தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி. ஸோ இந்த ஒரு தமிழ் தேசியம் திராவிடம்னு பேசிகிட்டு இருக்கிற ஒரு தற்கால சூழலில் இனத்தேசியம் ஏந்துங்கள் அப்படிங்கிற ஒரு நூலை மணியரசன் ஐயா வெளியிட்டிருக்கிறாரு. இதே போன்று காலையிலே பாலமுரளிவர்மன் அவர்கள் எழுதின தமிழ் தேசியம் ஏன் எதற்கு அப்படிங்கிற நூல் கூட Seeman அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த நூல்களுடைய வரவு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மகிழ்ச்சி அளிக்குது. அது என்னென்னா, உங்களுக்கு ஒரு 2009ற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இது குறித்த தத்துவங்கள் எல்லாமே வந்து அதாவது வந்து அரங்கத்துக்குள் பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு அரங்கத்துக்குள்ள அதிகபட்சமான ஒரு 100 பேர் கூடுவாங்க. அதே கூடுன நபரே தான் கூடுவாங்க திரும்ப திரும்ப. புதிய ஆட்கள் இளைஞர்கள் மத்தியில் அது பெரிய ஈர்ப்பை கொண்டு போய் சேர்த்ததுன்னா அப்படி கொண்டு போய் சேர்க்கலை. அது தமிழ் தேசிய கருத்தியல் மட்டுமல்ல, திராவிட கருத்தியலும் கூட இளைஞர்களை அல்லது ஒரு அறிவு சமூகத்தை உருவாக்குகிற வேலையை அவங்களும் செய்யலை. நம்மளால் செய்ய முடியலன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு இன எழுச்சி என்பது வந்து ஒன்று நடந்தால் தான் அது அதற்கு பிறகு நடக்கும். அது குறிப்பாக வந்து ஈழத்தில் நடந்த அந்த போருக்கு பிறகாக குறிப்பாக தலைவரை வைத்து மையப்படுத்தி ஒரு பெரிய எழுச்சி இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் தமிழ் தலைவர்னா ஒரு கரகோஷம் எழுகிற அளவிற்கு ஒரு பெரிய ஈர்ப்பு வந்திருக்கிறதுனால இன்னைக்கு தமிழ் தேசியம் ஒரு மீட்சி பெற்று கொண்டு வருதுன்னு தான் பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே ஐயா அவங்கெல்லாம் ஏகப்பட்ட நூல்கள் வந்து தரவுகளோடு எதுவுமே ஆதாரம் இல்லாமல் இல்லை. இப்போ திராவிட நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரியார் குறித்தோ இது குறித்தோ அவர் உண்மையிலே அவர் சொன்னாரா சொல்லலையான்னு கூட நமக்கு தெரியாது. அந்த கருத்து பெரியார் உண்மையிலே எழுதினாரான்னு நமக்கு தெரியாது.
ஓகே
ஆனால் நம்ம இப்போ கண் முன்னாடி நம்ம சமகாலத்தில் நம்ம ஐயா எழுதுறதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஆனால் பெரியார் எழுதுனதை நம்ம யாரும் பார்த்துருக்கோம்னா பார்க்கல. வேற யாராவது எழுதி பெரியாருன்னு போட்டுக்கிட்டா கூட நமக்கு என்னன்னு தெரியாது. இன்னைக்கு நிறைய கருத்துக்கள் அது போல் வந்து தோலுரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல அறிஞர்கள் சொன்ன கருத்தை அந்த அறிஞர்களின் பேரை எடுத்துட்டு பெரியார்ன்ற பேரை போட்டிருக்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு இணையதளத்தில் சாதாரணமாக இளைஞர்கள் எடுத்து போடுற அளவுக்கு வந்துருச்சு.
ஒரு முறை தேசிய தலைவர் அவர்களே இது போன்ற திராவிடம்ங்கிற ஒரு சொல்லாடலை ஏற்றுக்கொண்டதாக அண்மையில் சத்யராஜ் அவர்கள் கலந்துக்கிட்டா, சுபவீ கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சியில் பேசினாங்க. அதை பற்றி கேள்விப்பட்டீங்களா?
பார்த்தேன், நான் அதை பார்த்தேன். அது தலைவர் வந்து அப்படிலாம் வந்து திராவிடம்ன்ற குறித்தெல்லாம் இல்லை. அவர் போராடினதே தமிழ் தேசிய இனத்திற்கு ஒரு இன விடுதலைக்கான தமிழர்களுக்கான ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக. திராவிடர்களுக்கான நாடு கேட்டு போராடலை அவர், தமிழர்களுக்கான நாடு கேட்டு போறாரு.
ஓகே.
அப்போ தமிழர்கள்னா மிக முக்கியமாக ஒரு இன விடுதலை, அது குறிப்பாக தேசிய இன விடுதலை என்பது வந்து மொழியின் அடிப்படையில் தான் ஒரு தேசிய இன விடுதலையை கட்டமைக்கப்படுது. அப்போ தேசிய இன விடுதலையை முன்வைத்து ஒரு விடுதலையை நோக்கி போகிறப்ப தமிழ் மொழி குறித்தும் தமிழர்கள் குறித்தும் தான் அவர் அந்த விடுதலை போராட்டத்தையே முன்னெடுத்தாங்க. அப்போ திராவிடம் என்பது வந்து அவர் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறதுக்காக வேற ஒருத்தர் தலைவர் மேலே வந்து அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது என்பது ஏற்புடையதல்ல. இருந்தாலும் நம்ம அவர் மேலே மரியாதை வச்சுருக்கோம், அதனால் அதை கடந்து போகிறோம், அவ்வளோதான். இப்போ மற்றவங்கெல்லாம் பேசுகிறதுக்கு நம்ம திருப்பி பேசுகிறதுக்கும், அவர் பேசும்போது நம்ம திருப்பி பேசாமல் கடந்து போகிறதுக்கும் அவர் மேலே நம்ம கொஞ்சம் மரியாதை வச்சுருக்கிறோம், அதை அவர் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசி காலத்தில் நிறைய பேர் அவமானப்பட்டு போகிறாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ திராவிடத்தை ஆதரிக்கிறேன்ற பேரில் தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறேன்ற பேரில், திராவிடத்தை ஆதரிக்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. நான் தமிழ் தேசியத்தை எதிர்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவெளியில் அதுவும் உங்களுடைய இறுதி காலங்கள் வந்து உங்களை மன்னிக்கப்பட முடியாத அளவுக்கு போயிடும் அப்படின்றத நம்ம பல பேரை நம்ம இப்போ பார்த்துருக்கோம், கண் முன்னே பார்த்து கொண்டு இருக்கோம். அதனால் நம்ம சத்யராஜ் ஐயாவுக்கு நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த ஆட்டத்தில் நீங்கள் வராதிங்க, உங்களை திராவிடங்க பயன்படுத்தி உங்களை பேச வைக்கிறாங்க, நீங்கள் அதை கடந்து போங்க அப்படின்றத நம்ம சொல்லுவோம்.
இன்னொரு ஒரு புதிய ஆட்டத்துல வருண் ஐபிஎஸ் அவர்கள் வர்றாரு இல்லையா? இதுல ஐடியாலஜிக்கலா பார்க்கிறதா இல்ல வெறும் அரசியலா பார்க்கிறதா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே எப்பயுமே அதிகார வர்க்கம் சில அதிகாரிகளை தன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு சில வேலைகளை செய்ய தான் செய்யும். நீங்கள் கருணாநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜாபர் சேட்டுன்னு ஒரு அதிகாரியை கையில் வச்சுக்கிட்டு அவர் தான் உளவுத்துறை அதிகாரியாக இருந்தார். அன்னைக்கு இங்கேருந்து போர் காலகட்டத்தில் இங்கேருந்து அனுப்பப்பட்ட ரத்த பொட்டலங்கள்லாம் பூட்ஸ் காலில் போட்டு மிதிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் இன்னைக்கு எங்கே இருக்காருன்னே தெரில. அதே போல் வந்து ஜெயலலிதா அவர்கள் முத்துக்கருப்பனை வச்சு கருணாநிதியை கைது செஞ்சாங்க. இப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில அதிகாரிகளை தனக்கான ஆட்களாக பயன்படுத்தி கொண்டு அரசாங்கம் சில வேலைகளை செய்யும். அதிகார வர்க்கம் எப்பயுமே செய்ய தான் செய்யும். ஆனால் இதில் பலியாடு யாராவாங்கன்னா அதிகாரிகள் தான் ஆவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், முத்துக்கருப்பன் அவர்கள் வந்து கருணாநிதியை கைது செய்த போது திமுக நடத்தின ஒரு பெரிய ஊர்வலத்தில் முத்துக்கருப்பன் அவர்கள் குறித்து அவ்வளவு அவதூறாக பேசி முழக்கங்களை போட்டது இதே திமுக. ஆனால் இன்றைக்கி இந்த திமுக என்ன பேசுதுன்னா, கருத்துரிமை பேசுது, பெண் உரிமை பேசுது, ஜனநாயகம் பேசுது. அதை எப்படி பேசலாம் அதிகாரிகளை பற்றின்னு? இந்த கேவலமான புத்தியை வந்து தொடங்கி வச்சதே திமுக தான். இது கூட நம்ம வந்து இன்றைக்கி இணையதளத்தில் யார் வேணாலும் ஒரு ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி யார் வேணால் யாரை வேணாலும் திட்டிக்கலாம். இப்போ நாம் தமிழருக்கு நடந்து கொண்டு இருந்தது இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு நடந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகத்தை பாஜகவின் பி டீம்னு சொல்கிறது.
ம்.
தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அவர் vijay அவர்களினுடைய இது படங்களை பொறித்தது போல் வச்சுக்கொண்டு அவங்க கட்சிக்காரங்க பேசுவது போலயே ஃபேக் ஐடியில் நிறைய பேர் நிறைய பேரை திட்டிகிட்டு இருக்காங்க.
ஓ.
இப்போ முதல்ல நாம் தமிழருக்கு அது போல் நடந்து கொண்டு இருந்துச்சு. அண்ணன் Seeman படத்தையும் தலைவர் படத்தையும் வச்சுக்கொண்டு ஆட்சியாளர்களை திட்டுவது, இல்லை வேறு யாரையாவது தனிப்பட்ட தாக்குதல் செய்வது என்று செய்து கொண்டே இருப்பாங்க. அது வந்து இன்னைக்கு vijayக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் அது குறித்து கொஞ்சம், ஏன்னா naam tamilar கட்சி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளில் இவங்க என்னென்ன செய்வாங்கன்னு பார்த்துட்டு வந்துருச்சு. அதனால் வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து அவரே வந்து அடங்கிடுவார். ஏன்னா அதிகாரம் இருக்கும் வரைக்கும் தான் ஒரு ஆட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ அவர் நம்ம திருப்பி அடித்து சட்டத்தின்பால் நின்று ஆடுனோம்னா அவர் ரொம்ப கவலைக்குள்ளாயிடுவார். அதனால் ரொம்ப நம்ம கடந்து கடந்து போகிறோம். ஆனால் ஒரு எல்லையை தாண்டும் போது நம்மளும் வச்சு செய்ய வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். நம்ம வழக்கு போட்டிருக்கிறோம் அவர் மேலே. அவர் போட்டிருக்கிற மாதிரி நம்ம அவர் மேலே வழக்கு போட்டிருக்கோம். உயர் நீதிமன்றத்தில் 2 வழக்குகள் இருக்குது. அந்த 2 வழக்குக்கும் நீங்கள் நீதிமன்றத்துக்கு வாங்க, நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். உடைக்குள்ளே போட்டுக்கிட்டுலாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தில் யாராக இருந்தாலும் நின்று பதில் சொல்லி தான் ஆகணும். ஜெயலலிதாவோட நிலைமை தெரியும். 2016 ஜெயலலிதா இங்கேருந்து முதலமைச்சராக போனாங்க. அங்கே நீதிமன்றம் சொன்ன தீர்ப்புக்கு பிறகு சிறைக்கு போனாங்க, உங்களுக்கு தெரியும். அதனால் முதலமைச்சர்களுக்கே அந்த நிலைமை நடந்திருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலோட நிலைமை என்னன்னு பார்த்துக்குங்க. இப்படி பல பேரோட நிலைமை இருக்குது. அதுபோல் அருண் ஐபிஎஸ், வருண் ஐபிஎஸ் வந்து நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, ஒரு அளவுக்கு தான் ஆட்டம் போடணும். இது நீங்கள் ஆட்சியாளர்களோடு நிற்கிறது ஒன்றும் இல்லை. எல்லா அதிகாரிகளும் அப்படி இருக்கிறாங்கன்னா இல்லை. இப்போ நீங்கள் நம்ம பல அதிகாரிகளோடு போகிறோம், நம்மளை கைது பண்ணுறாங்க, நம்ம மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. நம்ம அடுத்து பார்த்தா அவங்கள பார்த்து கை கொடுக்குறோம், பேசுகிறோம், சிரிக்கிறோம். அவங்க நம்மளை பார்த்தா பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க. அவங்களே சொல்லுவாங்க, என்ன செய்ய சொல்கிறீங்க நீங்கள், அரசு எங்களை செய்ய சொல்லுது, நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே
நம்ம அப்படி பல பேரை பார்த்துருக்குறோம். ஆனால் இவர் வந்து கொஞ்சம் உச்சபட்சமாக போய் தனக்கான செயல்பாடுகள்லேருந்து பெருசாக அவர் தன்னை முன்னிறுத்திக்கிட்டு ஒரு விளம்பர பிரியராக இருக்கிறாருன்றது மட்டும் நல்லா தெரியுது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு முழுவதும் எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைச்சிச்சு. ஆனால் வருண் ஐபிஎஸ்க்கு பதவி உயர்வு கிடைச்சதை எல்லா தொலைக்காட்சியும் காட்டிச்சு.
ம்
ஏன் புரியுதா என்ன சொல்கிறது உங்களுக்கு?
எதனால?
அவருக்கு ஒரு மீடியா மேனாக்கு இருக்குது. மீடியாவில் தன்னை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. அதற்கான வேலையை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். நீங்கள் பாருங்கள், பிகைன் வுட்ஸில் அவருடைய வீரதீர செயல்களை போடுறாங்க. அதே போல் அவங்க மனைவி செய்த வீரதீர செயல்களை போடுறாங்க. அவர் பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடினதை போடுறாங்க பிகைன் வுட்ஸில். எந்த ஐபிஎஸ் அதிகாரிக்கு வந்திருக்குது? அப்போ நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு மீடியா மேனாக்கு இருக்குன்னு நமக்கு தெரியுது. அந்த மீடியா மேனாக்கில் அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. அது அப்படி உங்களுக்கு அப்படி ஆசை இருந்துச்சுன்னா சினிமாவில் நடிக்கலாம், இல்லை அரசியலுக்கு நேரடியாக வரலாம். ஏன்னா இது ரெண்டு தான் மீடியா வந்து வெளிச்சம் கொடுக்கக்கூடியது. ஒன்று அரசியல், அப்படி இல்லைன்னா சினிமா. இந்த ரெண்டுக்கும் வரலாம். அவர் சினிமாவில் கூட நடிக்கலாம், நல்லாயிருக்கும். அவரை வச்சு கதாநாயகனாக கூட எடுக்கலாம் படம். ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கெலாம் காசு தான் வச்சுருக்கிறாரு Udhayanithi, சொன்னால் பண்ண போகிறாரு.